உயிர் தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று புரட்சி பாவலன் பாடுறான். என் உயிருக்கு நிகர் என்று பாடுறான். உலகத்தில் எல் எத்தனையோ மொழிவழி தேசிய இனங்கள், ஏன் இந்தியாவுக்குள்ளேயே பல்வேறு தேசிய இனங்கள், தெலுங்கு செல்வன் என்றோ, மலையாள செல்வி என்றோ, மலையாள குமரன் என்றோ, கன்னட குமரன் என்றோ, கன்னட அழகன் என்றோ, இந்தி செல்வன் என்றோ பெயர் கிடையாது. தமிழன் மட்டும்தான் தன் மொழியவே பெயராக தாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகத்திலே தமிழன் மட்டும்தான் தமிழ் செல்வன், தமிழ் இனியன், தமிழழகன், தமிழ் குமரன், தமிழ் அரசன் என்று தாய் மொழியை பெயராக வைத்துக் கொண்டு வாழ்கிற ஒரு இனம் இருக்கின்றால் தமிழன் தான். இந்தியாவில் எந்த இந்தியாவில் இருக்கிற மொழிகளிலே மிக மிக தொன்மையான மொழி தமிழ். இந்தியாவில் இருக்கிற மொழிகளிலே மிக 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 பின்னாடி வந்த மொழி இந்தி. எங்களுடைய தாத்தா கண்ணியமிக்க காயிதே மில்லத்தவர்கள் இந்தியா விடுதலை பெற்ற பிறகு இந்தியாவின் ஆட்சி மொழி எது என்று முடிவெடுக்கிற கருத்து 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 முன்வைக்கப்படுகிற போது இந்திய மொழிகளில் எது தொன்மையான மொழியோ அதுதான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்ற கருத்து முன்வைக்கப்படுது. அப்போது எழுந்து பேசுகிறார், இந்திய மொழிகளிலே தொன்மையான மொழி ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழிதான் இருக்க வேண்டும். ஏனால் இந்திய மொழிகளிலே மிக தொன்மையானது தமிழ்தான். இதை எந்த வரலாற்று ஆய்வறிஞரும் தொல் தொல்பொருள் ஆராய்ச்சியாளனும் மறுக்க முடியாது என்கிறார். அந்த மொழி என் தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை என்று சொல்லுகிறார். அப்போது ஜவஹர்லால் நேரு காயிதே மில்லத் இஸ்மாயில் என்று பெயர் இருந்தவொடனே, ஓ இவர் உருது மொழியைத்தான் கேட்பாருன்னு அவர் நினச்சிக்கிறார். என்ன சாஹிப்பு, நீங்கள் உருதை கேட்பீங்கன்னு நினச்சா தமிழை கேட்குறீங்கன்னு. அதுக்கு நம்ம தாத்தா சொன்ன பதில், நான் அல்லா என்று அழைப்பதற்கு முன்பே அம்மாவென்று அழைத்தவன். இஸ்லாம் இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழே எங்கள் மொழி என்ற முழக்கத்தை முன்வைத்தவர் எங்க தாத்தா காயிதே மில்லத்தவர்.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும். போராடுவதே கடமை.